இலங்கையை அச்சு*றுத்தும் இவர்கள் யார்? விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல். IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையதாக கூறி இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்கள் தொடர்பில் இந்திய பாதுகாப்பு படையினர் இதுவரை இலங்கை அதிகாரிகளுடன் எந்த தகவலையும் பரிமாறவில்லை என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இலங்கை அதிகாரிகளிடம் விசாரணைகளுக்கு உதவி கேட்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. முப்படைகளின் புலனாய்வு பிரிவினர், அரச புலனாய்வு பிரிவினர், பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, குற்ற புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றின் புலனாய்வு பிரிவினரால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் குறித்த 4 போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத தங்க கடத்தலை தவிர பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக தெரியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. முப்படைகளின் புலனாய்வு பிரிவினர், அரச புலனாய்வு பிரிவு, பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, குற்ற புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றின் புலனாய்வு பிரிவினரால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் குறித்த நால்வரும் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத தங்க கடத்தலை தவிர பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக தெரிய வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலின் போது இந்திய புலனாய்வு அமைப்புகள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் இலங்கைக்கு வந்து பல மாதங்களாக விசாரணை நடத்தியும் இம்முறை அவ்வாறான விசாரணைக்கான தகவல்களை பரிமாறிக்கொள்வது பற்றி பேசவில்லை. இந்திய தேர்தல் காலத்தில் இதுபோன்ற தலைப்புகளை முன்வைத்து பெரும் பிரச்சார திட்டங்கள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டதாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் IS பயங்கரவாதிகளின் செயல்பாடுகள் உள்ளதாக வெளியான தகவலை அடுத்து இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறித்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.